ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம ஜெயந்தி நாராயண் பேலஸ், ஜெயந்தி நாராயண் பேலஸ் JNP, பழைய GST road, Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் இருக்கிற JNP Jayanthi Narayan sir பேலஸில் இன்றைக்கி நம்ம செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP பெருமதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. எல்லாருமே வந்து இந்த பகுதியில் முக்கியமாக வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. பலதரப்பட்ட ஆலோசனைகள், மக்கள் பணிகள், சேவைகள் எல்லாமே இங்கே எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளப்பட்டது, ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இவங்க எல்லாருமே வட்டக்கழக செயலாளர்களாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுத்து கொண்டவர்கள். மேலும் இந்த கூட்டத்தில் பலவிதமான ஆலோசனைகள், கட்சி நிர்வாகிகள், கட்சி தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்றாக கூடி இந்த ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது தாம்பரம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் MP ஐயா அவர்களுடைய மாமனார் இறைவனுடைய பொற்பாத கமலங்களில் சேர்ந்திருந்தாங்க. அன்னாரது குடும்பத்தை இழந்து வாழும் அனைவருக்கும் நம்மளுடைய அனுதாபங்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அவர்களுக்கு இறைவன் என்றென்றும் பக்கபலமாக துணையாக இருந்து அவரது இழப்பை தாங்கிக் கொள்ளும் சக்தியையும் அவர்களுக்கு எல்லா நலமும் வளமும் அருள் செய்யணும்னு நம்ம எல்லாருமே அவங்களுக்காக வேண்டிக்கிறோம். அதாவது செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு முன்னாள் MP ஐயா திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களும் குடும்பத்திலையும் அவர்களுடைய மாமனாரை